வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு புத்தகம் எழுதப்படும் பொழுது அது அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப சரியாக இருக்கலாம். ஆனால் பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகும் அனைவருக்கும் ஏற்புடையதாக இருக்குமா? அப்படி இருக்கக்கூடிய புத்தகங்களில் ராமாயணம் முதன்மையானது. ராமாயணம் ஒரு வேதம். ராமாயணத்தின் பார்வையில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு எது சரியாக இருந்ததோ அது இன்றும் சரியாக இருக்கின்றது. எது தவறாக இருந்ததோ அது இன்றும் தவறாகத்தான் இருக்கின்றது. ராமாயணத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் கடவுளர்கள் என்று வணங்கப்பட்டால் கூட அவர்களும் நம்மை போலவே மனிதர்களாக பிறந்து பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள்தாம். நாமும் அவர்களைப் போலவே வாழ்வில் வெற்றி பெற இந்த சுந்தரகாண்டத்தை வாசிக்கின்றேன். சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம்ங்கிற இந்த பெயரை சொல்லும் போதே நம்ம மனசுல ஒரு சந்தோஷம் ஏற்படுது. வெற்றி நிச்சயங்கிற நம்பிக்கை பிறக்குது. வெற்றி நிச்சயம்ங்கிறத உணர்த்தக்கூடிய பகுதிங்கிறதுனால ராமாயணத்துல சுந்தரகாண்டத்தின் சிறப்பே தனிதான். ராமாயணம் இந்த நூல் வடமொழியில் வால்மீகி முனிவரால் இயற்றப்பட்டதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வால்மீகி முனிவரின் ராமாயணத்தை தழுவி தமிழில் இயற்றப்பட்டதுதான் கம்பரின் ராமாயணம். வால்மீகி முனிவரின் ராமாயணத்துல இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்களும் ஏழு காண்டங்களும் உள்ளன. கம்ப ராமாயணத்துல பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல்களும் ஆறு காண்டமும் நூற்றி பதினெட்டு படலங்களும் அமைந்துள்ளது. வால்மீகி முனிவரோட ராமாயணத்திலையும் சரி, கம்பரின் ராமாயணத்திலையும் சரி, முதல் ஆறு காண்டங்கள் ஒரே மாதிரியா தான் இருக்குது. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஏழாவது காண்டமா வால்மீகி முனிவரோட ராமாயணத்துல உத்தரகாண்டம்னு ஒரு பகுதி இருக்கு. கம்ப ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஏழாவது காண்டமாகிய உத்தரகாண்டம் கம்பரால் இயற்றப்படவில்லை என்றும் அதை ஒட்டக்கூத்தர் இயற்றினார் என்றும் சொல்லப்படுகின்றது. இதிகாசங்கள்லேயே மிக உயர்ந்தது ராமாயணம். அந்த ராமாயணத்தில் மிக உயர்ந்தது சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம் ஏன் தனிச்சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது? இந்த சந்தேகம் எனக்கு இப்ப வந்ததில்லை. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்பா எனக்கு பேச்சு போட்டிக்கு எழுதி தரும்போது நிறைய மேற்கோள்கள் சுந்தரகாண்டத்திலிருந்து எடுத்து கொடுப்பாங்க. அப்போ கேட்பேன், வால்மீகி முனிவரும் சரி கம்பரும் சரி ராமாயணத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் அதற்கு ஏற்றாற்போல் தலைப்பை கொடுத்திருப்பார்கள் சுந்தரகாண்டத்தை தவிர. இதை தான் நான் எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கேன். சீதையம்மா ராமனினுடைய பிரிவை தாங்காம இலங்கையிலிருந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. சீதா தேவியை நினைச்சு ஸ்ரீராமர் அழுதுகிட்டு இருப்பாரு. அண்ணன் அழுறதை பார்க்கக்கூடிய லக்ஷ்மணன் தீயில் விழுந்த புழுவா துடிச்சுக்கிட்டு இருப்பாரு. இந்த வானர படைகள் எல்லாம் சீதையை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதான்னு நினைச்சு அவங்க ஒரு பக்கம் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சீதா தேவியை சுற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அரக்கிகள் சீதா தேவியினுடைய மனதை மாற்றுவதற்காக அவங்கள போட்டு படா படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுல பத்தா குறைக்க அப்பப்ப ராவணன் வேற அங்கேருந்து வந்து சீதா தேவியை மிரட்டிட்டு போவாரு. இதுல எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது அழகு இருக்கா? இதுக்கு எப்படிப்பா சுந்தரகாண்டம்னு பேர் வச்சாங்க அப்படின்னு நான் எங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கிறேன். அப்பா என் கையில ஒரு புத்தகத்தை கொடுத்து இதை படிச்சு பாரு, உனக்கு புரியலைன்னா என்கிட்ட கேளுன்னாப்ல. அப்பா கிட்ட போய் புரியலைன்னு சொன்னா திட்டுவாழோங்கிற ஒரு சின்ன பயம். அதனால அப்பா கிட்ட போய் எல்லாம் புரிஞ்ச மாதிரி தலைய தலைய ஆட்டிட்டு ஓடிட்டேன். அதுல ஏற்பட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, புத்தகங்களை வாசிக்கக்கூடிய பழக்கம் என்னுள் தோன்ற ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் கல்லூரியில காலடி எடுத்து வைக்கிறேன். எங்க கல்லூரியில் உள்ள நூலகம் மிக பெரிது. நூல்களை மிக அழகாக நேர்த்தியாக அடுக்கி வைத்திருப்பார்கள். அதுல சுந்தரகாண்டத்தை பார்த்த உடனே என்னுடைய பழைய நினைவுகள், ச்சே அந்த வயசுலதான் நம்மளுக்கு புரியல, இப்ப எடுத்து வாசிச்சு பார்ப்போமே அப்படின்னு அந்த சுந்தரகாண்டத்தை கையில எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். நான் எங்க அப்பா கிட்ட கேட்ட முதல் கேள்விக்கான விடை அந்த புத்தகத்துல இருந்தது. சுந்தரகாண்டம்னு ஏன் பேர் வச்சாங்க, சுந்தரகாண்டம்னு ஏன் பேர் வச்சாங்கிறதற்குரிய பெயர் காரணம் அதுல அத்தனை வகை வகையா இருந்துச்சுங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. பரவாயில்ல சொல்லுங்க வா, அப்ப நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. ராமாயணத்தின் அனைத்து காண்டங்களிலும் ராமனின் சிறப்பு அழகு நேரடியாகவே சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் சுந்தரகாண்டத்தில் காப்பிய தலைவனின் அழகு நேரடியாக விரித்து கூறப்பட்டிருக்காது. அவனுடைய பெருமைகள் யாவும் வேறு எந்த காண்டத்திலும் இவ்வளவு விளக்கமாக காணாதபடி இந்த காண்டத்தில் சீதாதேவியும் சரி அனுமனும் சரி ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி சொல்லிக் கொள்வார்கள். அதுதான் இந்த காண்டத்தின் சிறப்பு. அதனால சுந்தர காண்டம்னு பேர் வச்சிருப்பாங்களோ? கற்புக்கரசியான சீதாதேவியின் மனப்பாங்கினை கம்பன் தன் கவியின் வாயிலாக மிக அழகாக வெளிப்படுத்தி இருப்பார். அதனால இதுக்கு சுந்தரகாண்டம்னு பேர் வந்திருக்குமோ? ஆஞ்சநேயரோட அம்மா அஞ்சனா தேவி ஆஞ்சநேயருக்கு வச்ச பேரு சுந்தரன். சுந்தரன் என்று சொல்லப்படுகின்ற அனுமனின் உயர்ந்த பண்புகளை எல்லாம் இந்த காண்டம் கூறுகின்றது. கடல் தாவு படலம் வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா மகேந்திர மலையிலிருந்து இலங்கையை நோக்கி அனுமான் பறக்க ஆரம்பிப்பார். அவர் அந்த மலையை ஒரு மிதி மிதிச்சு பறக்க ஆரம்பிக்கக்கூடிய அழக கம்பன் அவ்வளவு அழகா வர்ணிச்சிருப்பாருங்க. அந்த சுந்தரனின் வீரதீர செயல்கள் இந்த படலம் முழுவதும் ஆக்கிரமித்து இருப்பதால் இதன் பெயர் சுந்தரகாண்டமாக இருக்குமோ? இன்னும் ஒரு பெயர் காரணம் ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. நான் வாசிச்சதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பெயர் காரணம் இதுதான். இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் எனக்கு வேண்டான்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் இருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? துன்பமும் துயரமும் தான். ஆனா அந்த துன்பமும் துயரமும் நம் எல்லோரோட வாழ்விலும் தவிர்க்க முடியாத ஒன்றாகி விடுகின்றது. அப்படி துன்பமும் துயரமும் வரும்போது நாம என்ன நினைப்போம்? யாராவது நம்ம கை தூக்கி விட்டுற மாட்டாங்களா? யாராவது நம்ம இந்த துயரத்தில் இருந்து காப்பாத்தி கரை சேர்த்துற மாட்டாங்களான்னு தவிப்போம் இல்லையா? சுந்தரகாண்டத்தின் ஆரம்பத்துல சீதை தன்னை சுற்றி கரையான் புற்று கட்ட ஆரம்பித்ததை கூட அறியாதவளா அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி ராமரும் சீதையின் நிலையை அறிய முடியாமல் பித்து பிடித்தவராக அலைகின்றார்.
அதன் பிறகு ஹனுமான் இலங்கைக்கு வாராரு. அசோகவனத்துல சீதாதேவியை பாக்குறாரு. சீதாதேவி கிட்ட கணையாழியை கொடுத்துட்டு சீதாதேவியிடமிருந்து சூடாமணியை வாங்கி கொண்டு ராமபிரானை சந்திக்கும் போது, கண்டனன் கற்பினுக்கு அணியே கண்களால், ஐயா நான் சீதாதேவியை பார்த்துட்டேன்னு சொல்றாரு. இதன் பிறகே ராமனும் சீதையும் புத்துயிர் பெறுகின்றனர். ஆக இவங்க ரெண்டு பேரும் துயரம் நீங்கி சுந்தரமான சூழ்நிலைக்கு வருவதால் இது சுந்தரகாண்டம் என்று பெயர் பெற்றிருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட அந்த புத்தகத்தில் முடித்திருந்தார்கள். ஆன்மீக புத்தகம் ஒன்றில் சுந்தரகாண்டத்திற்கு மிக அழகாக பெயர் காரணம் கொடுக்கப்பட்டிருந்தது. பரமாத்மா ஜீவாத்மா, நாயகன் நாயகி, அதாவது ராமரும் சீதையும் மாயையால் பிரிந்து மீண்டும் ஆச்சாரியாரால் இணைகின்றனர். ஆச்சாரியார் எப்படிப்பட்டவரா இருக்கணும்? பலவீனம், பற்று, சுய லாப நோக்கம் இல்லாதவரா இருக்கணும். பயன் கருதா சேவை புரியிறவரா இருக்கணும். இது எல்லாமே இருக்கிறது ஹனுமன் கிட்ட மட்டும்தான். இலங்கையில் கட்டுக்காவல்களை மீறி தனியாக புகுந்து வழியில் வந்த பெரும் இடையூறுகளை உடைத்து மாய அரக்கனால் பாதிக்கப்படாமல் அளவில்லாத ஐஸ்வர்யங்களுக்கு மயங்காமல் பரமாத்மாவையே தியானித்து இருந்த ஜீவாத்மாவிற்கு, அதாவது ராமனையே நினைத்திருந்த சீதையிடம் பரமனை பற்றி கூறி நம்பிக்கை அளித்து வெற்றி வீரராக அனுமான் திரும்பி வந்து பரமனிடம் ஜீவனை பற்றி, அதாவது சீதா தேவியை பற்றி சொல்லி பரமன் சென்று மாயையை வென்று ஜீவனை தன்னுடன் இணைத்து கொள்ளச் செய்வதற்கு இந்த சுந்தரன் வழிவகை செய்வதால் இது சுந்தரகாண்டம் என பெயர் பெற்றது. மேலும் பரமாத்மாவை ஜீவாத்மா சென்று அடைவதால் இந்த சுந்தரகாண்டம் மிக மங்களமான புனிதத்தையும் பெறுகின்றது. சுந்தரகாண்டத்தின் பெயர் காரணமே இவ்வளவு அழகா இருக்கேன்னு நான் என்னோட தோழி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு ஸ்லோகம் சொன்னாங்கங்க. சுந்தரே சுந்தரோ ராம, சுந்தரே சுந்தரி கதா, சுந்தரே சுந்தரி சீதா, சுந்தரே சுந்தரம் வனம், சுந்தரே சுந்தரம் காவியம், சுந்தரே சுந்தரம் மந்திரம். அதாவது சுந்தரகாண்டத்துல ராமபிரான் அழகு, அன்னை சீதா அழகு, சுந்தரியான சீதையை பற்றி பேசுகிற காண்டம்ங்கிறதுனால சுந்தரகாண்டமே தனி அழகாம். சுந்தரகாண்டத்தின் கதை அழகு, அசோகவனம் அழகு, வானரர்கள் அழகு, சுந்தரகாண்டத்தில் உள்ள சொற்கள் அழகு, நல்ல பலனை கொடுக்கக்கூடிய மந்திரங்கள் அழகு. இப்படி அவங்க அழகு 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 அழகுன்னு சொல்லிட்டு போனப்ப எனக்கு தோணுன ஒரே விஷயம், எப்ப அழகான இந்த சுந்தரகாண்டத்தை வாசிக்க போறோங்கிறது மட்டும்தாங்க. நாளையிலிருந்து ஆரம்பிச்சிடலாம்.